எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த எங்களுடைய குருநாதர் அட்சய லக்ன பத்ததி எனும் ALP ஜோதிட அற்புதத்தை இந்த உலகுக்கு கொடுத்த டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது குண்டிக்கான ராதாகிருஷ்ண பட், ALP ஜோதிடர் மற்றும் அக்குபங்சரிஸ்ட். நான் ஐயா அவர்களிடம் ALP ஜோதிடம் பயின்று வருகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது ராகு பெயர்ச்சி. இந்த கிரக பெயர்ச்சிகள் வரும்போது பொதுவாக வந்து சமுதாயத்தில் வந்து ஒரு பரபரப்பு ஒன்று நடக்குது. இந்த ராசிக்கு ராகு பகவான் வந்து நல்லது செய்வாரா மாட்டாரா? இது வந்து பொதுவாக பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா ஒரு மேம்போக்கான ஒரு பேச்சாக தான் இருக்கு. நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ஸ்டெப் வந்து கொஞ்சம் உள்ள இறங்கி வந்து நம்ம பார்க்கணும். இப்போ இந்த ராகு பெயர்ச்சி அப்படின்னு சொல்றதுல இவங்க பொது வெளியில கிடைக்க கிடைக்கக்கூடிய தகவல்கள் வந்து ஒரு தனிப்பட்ட நபரோட வாழ்க்கையில எந்த அளவுக்கு வந்து உண்மையா இருக்குங்கிறத நம்ம வந்து கண்டிப்பா பார்க்கணும். டயத்தை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். அது வந்து நமக்கு ச சமயத்தை வந்து பயத்தையும் கொடுக்குது, சமயத்தை வந்து ஒரு தைரியத்தையும் கொடுக்குது. ஆனா அந்த பயத்துக்கும் அந்த தைரியத்துக்கும் வந்து அடிப்படை என்னங்கிறது நம்ம பார்க்கணும். அப்போ அந்த அடிப்படை கணக்குகளை வந்து துல்லியமா போடணும். இப்போ நம்ம வந்து மேம்போக்கா வந்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு வந்து இந்த ராசிக்கு வந்து ராகு பகவான் இப்படி இருக்காரு, இந்த ராசிக்கு ராகு பகவான் இப்படி இருக்காருன்னு பேசுறதை காட்டிலும் கொஞ்சம் உள்ள போகணுங்கிறது தான் வந்து டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவங்க வந்து சொல்றாங்க. அதுல வந்து ஐயா என்ன சொல்றாங்கன்னா, ராகு பெயர்ச்சி ஒருத்தருக்கு வந்து ராகு பெயர்ச்சியால வந்து அவருக்கு வந்து ஒரு நல்ல விதத்திலேயோ கெட்ட விதத்திலேயோ பாதிப்பு இருக்குமான்னா அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல் படியா அந்த சம்பந்தப்பட்ட நபரோட ALP நட்சத்திரம் வந்து ராகு பகவானோட நட்சத்திரமா இருக்கான்னு பாருங்கிறாரு ஐயா. ராகு பகவானோட நட்சத்திரங்கள் வந்து மொத்தம் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு. திருவாதிரை, சுவாதி, சதயம். இந்த நட்சத்திரங்களோ நட்சத்திர பாதங்களோ போகும்போது அவருக்கு வந்து அந்த ராகு பகவானால வந்து அதுவும் ALP நட்சத்திரமா போகும்போது அந்த ராகு பகவானோட பாதிப்பு என்னவா இருக்குன்னு பார்க்கணும். அதுல நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஜனனகால ஜாதகத்துல வந்து ராகு பகவான் எங்க இருக்காரு, அதுக்கப்புறம் கோச்சாரத்துல வந்து ராகு பகவான் எங்க இருக்காரு, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு அப்பதான் வந்து நமக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அந்த கிளாரிட்டியை தான் ஐயா வந்து அவரோட ALP அடிப்படை ஜோதிட வகுப்புகள் மூலமா எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ALP அடிப்படை ஜோதிட வகுப்புல வாழ்வியலையும் சேர்த்து ஐயா வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இதை நம்ம படிக்கும்போது நமக்கு வந்து சனி பெயர்ச்சியோ இல்லை ராகு பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ இல்லை எந்த ஒரு கிரக நிகழ்வோ அது வந்து நம்ம பேர்ல வந்து என்ன மாதிரியான மாற்றங்களை என்ன மாதிரியான விளைவுகளை வந்து ஏற்படுத்த போதுங்கிறது துல்லியமா தெரிஞ்சுக்க முடியும். இது துல்லியமாங்கிறது எதை வந்து அடிப்படையா வச்சு சொல்லப்பட்டிருக்குன்னா, ஐயாவுக்கு வந்து இந்த ஏஎல்பிங்கிறது அவருக்கு மனசுல உதயமானது வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி. அது அவருக்கு தெரிய வந்த உடனே அவர் வந்து இந்த ஜோதிடத்தை வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கல. அவருக்கு அந்த தெரிய வந்த விஷயத்தை வந்து ஐயா வந்து லட்சக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு பண்ணியிருக்காரு. ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் வந்து அதுக்குண்டான விதிகளை வந்து ஐயா வந்து உருவாக்கியிருக்காங்க.
ஸோ அந்த அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் வந்து ராகு பெயர்ச்சியால் வந்து யாருக்கு வந்து தாக்கம் இருக்கும், நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம். அதுக்காக தான் ராகு பெயர்ச்சின்னு சொல்லும்போது ராகு பகவானோட நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் போகுதான்னு பாருங்க அப்படின்னு ஐயா சொல்றாரு. இது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது? இமீடியட்டாக நம்ம இது பண்ணணும்னா ALP அஸ்ட்ராலஜின்னு கூகுள் பிளே ஸ்டோரில் போய் டைப் பண்ணி பார்க்கும்போது ALP ஃப்ரீ சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஐயா வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரீ சாஃப்ட்வேர், இதுக்கு பேமெண்ட் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதில் வந்து உங்களோட பிறந்த நேரம், பிறந்த ஊர், அதுக்கப்புறம் பிறந்த தேதி, இது எல்லாவற்றையும் நம்ம வந்து அதில் வந்து இன்புட்டாக கொடுக்கும்போது டைப் பண்ணி உள்ள உள்ளீடு பண்ணும்போது ஒருத்தரோட நட்சத்திரம் வந்து எந்த கிரகத்தோட நட்சத்திரமா வருதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து என்ன பண்ணலாங்கிறத நம்ம வந்து தீர்மானிக்க முடியும். இன்னும் வந்து நிறைய விஷயங்கள் ஐயா வந்து இந்த வகுப்புகளில் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்திக்கணும். இது வந்து தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் கன்னடம், ஹிந்தி லாங்குவேஜஸ் வந்து ஐயா வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஆன்லைன் வகுப்பாகவும் நேரடி வகுப்பாகவும் தமிழ்ல வந்து ஐயா எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வகுப்புல எல்லாரும் சேர்ந்து பயன்பெறணும். வாங்க ALP ஜோதிடம் படிக்கலாம். இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை எனக்கு கொடுத்த எங்களுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. உங்கள் அனைவருக்கும் நன்றி.